حي على الفلاح.
கண்ணியத்துக்குரியவர்களே, நீங்கள் எண்ணுவது போல மூமின்களின் உலகம் என்று என்ன பேசப் போகிறார்கள் என்று நீங்கள் எண்ணுவது போல சொர்க்கம் மூமின்களின் உலகம் என்று எல்லோரும் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த உலக வாழ்க்கையில், இந்த பர இந்த பரந்து விரிந்த இந்த உலகத்தில் மூமின்களுக்கென்று ஒரு தனி உலகம் இருக்கிறது. இந்த பரந்து விரிந்த இந்த உலகத்தில் மூமின்களுக்கென்று ஒரு தனி உலகம் இருக்கிறது. அவர்கள் அந்த உலகத்தை விட்டு ஒரு காலும் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய உலகத்தை நோக்கி செல்ல மாட்டார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை விளங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலகத்திலே பலர் பிறந்தார்கள், பலர் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள், பலர் இந்த உலகத்தை விட்டும் சென்று விட்டார்கள். எதற்கு அவர்கள் வந்தார்கள், எதற்கு அவர்கள் சென்றார்கள் என்ற அடிப்படை நோக்கத்தை கூட அறியாதவர்களாக படித்தானே பலர் வந்தார்கள், பலர் வாழ்ந்தார்கள், பலர் சென்றார்கள். ஆனால் எதற்கு வந்தோம், எதற்கு வாழ்ந்தோம், எதற்கு செல்கிறோம் என்று ஒன்றுமே அறியாத நிலையில் இந்த உலகத்தை விட்டு அவர்கள் பிரிந்தார்கள். உலகத்திலே வேண்டுமானால் அவர்கள் நிம்மதியை, சுகபோகமான வாழ்க்கையை அனுபவித்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பற்றி தான் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான். இவர்கள் யார்? வல்லதீன கஃபரு, அல்லாஹுவை மறுக்கக்கூடிய காஃபிர்களாகிய இவர்கள், யத்தமத்தஊன், இந்த உலகத்திலே சுகத்தை அனுபவிக்கிறார்கள், சுகபோகமாக இந்த உலக வாழ்வை அவர்கள் கழிக்கிறார்கள். வயக்குலூன், சாப்பிடுகிறார்கள், சுகம் அனுபவிக்கிறார்கள். கமா தஅகுலுல் அன்ஆம், கால்நடைகள் சாப்பிடுவது வாழ்வதை போன்று. இவர்களுடைய வாழ்க்கை கால்நடைகளை போன்றது. அதற்கு ஒரு நோக்கம் கிடையாது, அதற்கு ஒரு லட்சியம் கிடையாது. அது இந்த உலகத்திலே வாழும், இந்த உலகத்தோடு அழிந்துவிடும், மீண்டும் அதற்கு ஒரு உலகம் கிடையாது. அது போன்று வாழ்கிறார்கள், சுகம் அனுபவிக்கிறார்கள், சாப்பிடுகிறார்கள் கால்நடைகளை போன்று. மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் ஆராஃபுடைய வசனத்திலே மேலும் அல்லாஹ் அழுத்தி சொல்லுகிறான், அவர்களுக்கு சிந்தனை இருந்தது, ஆனால் அவர்கள் சிந்திக்கவில்லை. அவர்களுக்கு பார்வை இருந்தது, ஆனால் அவர்கள் பார்க்கவில்லை. அவர்களுக்கு செவிகள் இருந்தது, ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. உலாஇக கல் அன்ஆம், அவர்கள் கால்நடைகளை போன்றவர்கள். ஏன்? பல் ஹும் அதல், அதைவிடவும் அவர்கள் மோசமானவர்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பாதுகாப்பானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கை வீணுக்காக படைக்கப்படவில்லை. இந்த உலக வாழ்க்கை ஒரு நோக்கம் இல்லாமல், ஒரு குறிக்கோள் இல்லாமல், ஒரு லட்சியம் இல்லாமல் படைக்கப்படவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரியனை படைத்திருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சந்திரனை படைத்திருக்கிறான். காலையிலே சூரியன் உதிப்பது வீணுக்காக அல்ல மூமின்களே. மாலையிலே சந்திரன் வருவது வீணுக்காக அல்ல மூமின்களே, மழை பொழிவது வீணுக்காக அல்ல. இந்த உலகத்திலே நடக்கக்கூடிய எந்த சுழற்சியும் வீணுக்கான சுழற்சி அல்ல. அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபதா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை வீணாக, ஒரு நோக்கம் இல்லாமல், ஒரு குறிக்கோள் இல்லாமல், ஒரு லட்சியம் இல்லாமல் படைத்து விட்டான் என்று எண்ணிக்கொண்டீர்களா? அயஹ்சபுல் இன்சானு ஐயுத்ரக சுதா. மனிதனை அல்லாஹ் படைத்து அப்படியே விட்டு விட்டான், நீ எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்று எண்ணிக்கொண்டார்களா இந்த மனிதர்கள்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த படைப்பை படைத்ததற்கு மிகச் சிறந்த நோக்கத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன், மிக உயர்வான நோக்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த நோக்கத்தை பற்றி தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்து தாரியாத்துடைய ஐம்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிறான், வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா இல்லா லியஅபுதூன் வமா ஹலகுதுல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் மனிதர்களையும் ஜின்களையும் படைக்கவில்லை ஒரே ஒரு நோக்கத்திற்காக தவிர. அந்த நோக்கம்தான் இந்த உலகம் படைக்கப்பட்டதன் நோக்கம். அந்த நோக்கம்தான் காலையிலே சூரியன் வருவதற்குரிய நோக்கம். அந்த நோக்கம்தான் மாலையிலே சந்திரன் வருவதற்குரிய நோக்கம். அந்த நோக்கம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரவிலே நட்சத்திரங்களை உதிக்க வைப்பதன் நோக்கம். அந்த நோக்கம்தான் அல்லாஹ் அதற்காகத்தான் கடலை படைத்தான், அதற்காகத்தான் வானத்தை படைத்தான், அதற்காகத்தான் பூமியை படைத்தான், அதற்காகத்தான் அண்ட சராசரை அண்ட சராசரத்தையும் அல்லாஹ் படைத்தான். அந்த நோக்கம் அல்லாஹுவை வணங்க வேண்டும். இபாதா காயத்துல் ஹல்க். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைப்புகளை படைத்ததுடைய அத்துணை நோக்கமும் என்ன? அல்லாஹுவை வணங்க வேண்டும், அல்லாஹுவை இபாதத் செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காகத்தான் இந்த உலக வாழ்க்கையை எமக்கு படைத்திருக்கிறார். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளுக்கும் எம்மிடத்திலே இருக்கக்கூடிய அனைத்து அருள்கொடைகளுக்கும் சொந்தமானவன். அப்படித்தானே இல்லை? இந்த உலகத்திலே அல்லாஹ் படைப்புகளை படைத்தான். யாருக்குரியது இதுவெல்லாம்? யாருக்குரியது? வானம் யாருக்குரியது? பூமி யாருக்குரியது? கடல் யாருக்குரியது? இந்த உலகத்திலே அல்லாஹ் படைத்த அத்துணை படைப்புகளும் யாருக்குரியது? அல்லாஹ்விற்குரியது. லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த். வானங்கள் பூமியில் உள்ள அனைத்து பொருட்களும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே சொந்தமானது. இரண்டாவது, நாம் வைத்திருக்கக்கூடிய நிஅமா, அருள்கொடைகள், அல்லாஹ் எமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அனைத்து அருள்கொடைகளும் யாருக்குரியது? யாருக்குரியது? எமக்குரியதா? நாம் சம்பாதித்ததா? நாம் தேடியதா? வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமு வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா இன்னல் இன்சான லஸலூமுன் கஃபார். அல்லாஹ் சொல்லுகிறான், வஆதாக்கும் மின் குல்லி மா சஅல்துமு, நீ கேட்ட அனைத்து அருள்கொடையும் அல்லாஹ் உனக்கு கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் கொடுத்த அருள்கொடையை நீ என்ன ஆரம்பித்தால் துஹ்சுஹா, உன்னால் எண்ணி முடிக்க முடியாது. ஆனால் மனிதன் அல்லாஹ்விற்கு நன்றி கெட்டவனாக, அநியாயக்காரனாக இருக்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், வமா பிகும் மின் நிஅமத்தின் ஃபமினல்லாஹ். நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நிஅமத்தும் அல்லாஹ்விற்குரியது. உங்கள் பார்வை அல்லாஹ்விற்குரியது, உங்களுடைய சொல் அல்லாஹ்விற்குரியது, உங்களுடைய உடல் அல்லாஹ்விற்குரியது, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த செல்வம் அல்லாஹ்விற்குரியது, உங்களுடைய வீடு அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தது. அல்லாஹ் கொடுத்த என்ன அருட்கொடையாக இருந்தாலும், நீங்கள் உபயோகிக்கக்கூடிய வாகனம், கார் அல்லாஹ்விற்குரியது. ஏன் நீங்கள் கையில் ஐபோனை வைத்திருந்தாலும் யாருக்குரியதுதான்? யாருக்குரியதான்? அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அருட்கொடை.
حي على الفلاح.